يخشى الله من عباده العلماء. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم بالحديث الشريف: من يريد الله به خيرا يفقهه في الدين. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், குறிப்பாக ஆலிம்களான ஆலிமாக்களான நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். காஜா ஹசரத் சொன்னது போல் இந்த நிகழ்ச்சி வெறுமனே பயானுடைய நிகழ்ச்சி அல்ல. நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பரிமாறக்கூடிய ஒரு பயிற்சி முகாம் மாதிரி. சில விஷயங்கள் நாம் சொல்ல நினைத்திருப்போம், ஆனால் அதை வெளிப்படையாக யார்கிட்ட சொல்றது, என்ன செய்யலாம், சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை நோக்கி நாம் எப்படி இந்த மக்களை கொண்டு போகலாம் என்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு ஆலிம்களுக்கும் மத்தியிலே சில சிந்தனைகள் இருக்கும். அதையெல்லாம் பரிமாறிக்கொள்வதற்காகத்தான் இது போல நிகழ்ச்சிகள் நடக்கிறது. பொதுவாக எல்லா ஊரிலேயும் உலமாக்களுக்கென்று ஒரு தனி சபை உண்டு. மாதம் மாதம் கூட்டம் போட்டு பேசுவார்கள். ஏதாவது ஒரு பள்ளிவாசலிலே உலமாக்கள் கூட்டம் என்று சொல்லி எல்லா உலமாக்களுடைய கருத்துக்களையும் ஒன்று சேர்த்து தீர்மானமாக போட்டு அதை நடைமுறைப்படுத்துவார்கள். ஆனால் ஆலிமாக்களுக்கென்று தனியாக இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் எங்காவது ஒரு இடத்தில் மட்டுமே நடப்பதுண்டு. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் முழுக்க முழுக்க எதற்கு என்றால், நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பல குறைகளை சரி செய்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள். பொதுவாக இந்த உலகத்தில் ஆலிமாக இருந்தாலும் ஆலிமாவாக இருந்தாலும் யார் யாராவது ஒரு தவறு செய்தால் கூட, ஏதாவது ஒரு ஆலிம் தவறு செய்தால் கூட, இந்த உலமாக்களே அப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலமாக்களையும் குற்றம் சாட்டுவார்கள். பொதுவாக இந்த உலகத்திலே ஆலிம்களை குறித்த கண்ணோட்டம் அதுதான். அதே போலத்தான் ஆலிமாக்களுடைய பார்வையும் அதுதான். ஏதாவது ஒரு ஆலிமாக்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் ஓதிய அந்த கொள்கையின் அடிப்படையில் அவர்கள் செயல்படவில்லை ஆனால் ஆலிமாக்களும் அப்படித்தான் என்று சொல்லி ஒரே வரியாக முடித்து விடுவார்கள். நீங்கள் உலகத்திலே பார்க்கலாம், நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு கூட்டம் கூடுகிறது, ஆனால் மதரசாக்களுக்கு கூட்டம் அந்த அளவுக்கு சேர்வதில்லை.
ஏனென்றால் படித்த உலமாக்கள், படித்த ஆலிமாக்கள் அவர்களின் செயல்பாடுகள் கொஞ்சம் கசப்பாக இருப்பதால், முகம் சுளிக்க வைப்பதால் அதை நோக்கி மக்கள் தன் பிள்ளைகளை சேர்ப்பதற்கு கூச்சப்படுகிறார்கள். மிஸ்ர் தேசத்திலே அதாவது ஒரு ஆலிமா இருந்தாலும் ஆலிமாவாக இருந்தாலும் நம்மளை பார்த்து ஒருவன் திருந்த வேண்டும், நம்மளை பார்த்து ஒரு பெண்மணி ஆலிம் கல்வியை கற்க வேண்டும் என்கிற ஆர்வத்திலே அவன் மதரசாவிலே வந்து சேர வேண்டும். அதற்கு என்ன செய்கிறது? நான் சரியாக இருக்க வேண்டும். என்னுடைய கொள்கைகள், என்னுடைய ட்ரெஸ், என்னுடைய பேச்சு, என்னுடைய நடவடிக்கை இது எல்லாம் சரியாக இருக்குமேயானால் என்னை பார்த்து யாராவது அந்த பிள்ளைய மாதிரி நானும் ஆலிமாவுக்கு படிக்கணும் என்கிற ஆசை வரும். ஒண்ணுமே இல்லை, மிஸ்ர் தேசத்துல நீங்க பார்த்திருக்கலாம். மிஸ்ர் தேசத்துல ஒரு பையன் வந்து ஒரு பையன் அங்க வந்து இஸ்லாத்தை நான் முஸ்லீம் யாராவது இஸ்லாத்துக்குள்ள வர்ற விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கலிமா சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு தனி முகாம் இருக்கு மிஸ்ர் தேசத்துல. யாராவது முஸ்லீமாக வர்றாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு எதனால இஸ்லாத்தை ஏத்துக்கிறீங்க, நிர்பந்தமா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எந்த சமயத்துல இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கலிமா சொல்லி கொடுத்து பையத்து எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மிஸ்ர் தேசத்துல ஒரு காபிர் பெண்மணி தன்னுடைய பையனை கூப்பிட்டு அந்த முகாமுக்கு போகிறார். ஒரு காபிர் பெண்மணி உள்ள போனோடனே அந்த முகாமுக்குள்ள இருந்த ஆலிம்கள் ரெண்டு பேர்த்தையும் உள்ள கூப்பிட்டாங்க. இந்த தாயையும் பையனையும் உள்ள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு எதனால இஸ்லாத்தை ஏத்துக்கிறீங்க, என்ன விஷயம் சொல்லிட்டு அந்த ஆலிம் வந்து கலிமா சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி அந்த தாயிட்ட ஃபர்ஸ்ட் சொல்ற, அஷ்ஹது கலிமா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாய் சொல்லுகிறார், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக இந்த முகாமுக்கு நான் வரவில்லை, என் பையன் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா போதும். இப்ப அங்க இருக்கிற ஆலிம்களுக்கு எல்லாம் சந்தேகம். எப்போதுமே ஒரு தாய் என்பவள் எந்த விஷயமாக இருந்தாலும் தான் அதை அனுபவித்ததற்கு பின்னால் தன் பையன் தன் புள்ள அதை அனுபவிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவார். ஆனா இங்க அந்த தாய் என்ன சொல்கிறார், நான் இஸ்லாத்துக்குள்ள வரணும்னு ஆசைப்படல, என் பையன் இஸ்லாத்துக்குள்ள வந்தா போதும், என் பையனுக்கு நீங்க கலிமா சொல்லி அவனை முஸ்லீம் ஆக்கிருங்க. அந்த ஆலிம்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஏவா நீ இஸ்லாத்துக்குள்ள வர வேணாம்னு சொல்ற, உன் பையனை மட்டும் இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வான்னு சொல்றியே, என்ன காரணம்? அந்த தாய் சொல்கிறார், என் வீட்டிற்கு எதிரே இருக்கிற ஒரு முஸ்லிம் பையன் பள்ளிவாசலில பாங்கு சப்தம் கேட்டால் பள்ளிவாசலுக்குள்ளே ஓடுகிறான். அவன் எல்லா நேரமும் தாய் தந்தையும் மதிக்கிறான், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் அவன் இருக்கிறான், தாய் தந்தையும் மதிக்கிறான், நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கிறான். இஸ்லாம் ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருப்பதால் அதே மாதிரி ஒழுக்கமான பையனா என் பையன் வரணும். அதனால என்ன பண்ணு, என் பையனை இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வந்துருங்க, நானா முஸ்லீம் ஆகணும்னு ஆசைப்படல என்பதாக அந்த தாய் சொல்கிறாள் என்றால் யோசிக்க வேண்டும். என்னுடைய செயல்பாடுகளை பார்த்து மதரசாவுக்கு பெண் பிள்ளைகள் வரணும்.
என்னுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்குது, அதனால நான் என் மூலமாக இவன் ஆலிமாக ஆனால் என்று சொல்லக்கூடிய சாட்சியாக மறுமையிலே நாம் நம் மூலமாக மாற்றம் வர வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு நிறைய நீங்கள் பார்க்கலாம், முகத்தை மறைக்காத ஆலிமாக்கள் நிறைய இருக்கிறார்கள். முகத்தை மறைக்காத ஆலிமாக்கள், கையில கொலுசு போடாத ஆலிமாக்கள் நிறைய இருக்கிறார். நம்மளுக்கே அதை செய்யறதுக்கு ஒரு மாதிரி இருக்கா இல்லையா? வெளிப்படையிலே வெளிரங்கத்திலே ஏதாவது ஒரு ரோட்டிலே போகிற பொழுது கூட ஒரு ஆலிமாக இருப்பவர்கள் தோற்றத்திலே இன்றைக்கு ஆலிமாக்களாக இல்லை என்றால் இப்ப நம்மளை பார்த்து யார் திருந்துவார்? நம்முடைய மதரசாவுக்கு யார் வருவார்கள்? கடைசி வரைக்கும் அதே பிள்ளைகளை வச்சுட்டு ஓதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்த மாற்றங்களை நோக்கி நாம் நகர வேண்டும். அதற்கு என்ன செய்கிறது? என் மூலியமாக மதரசாவிற்கு வருகை வரும், என் மூலியமாக ஆலிமாக்களை நான் உருவாக்க வேண்டும், அதற்கு நான் சரியாக இருக்க வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மின் மூலமாக நிறைய மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வருவானாக. நம்முடைய மதரசாவை நல்ல முறையிலே வளர்ச்சி பாதையிலே கொண்டு போவதற்கு அல்லாஹ் நம்மளையும் சாட்சியாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.